சம்போதக சமணசுமூர்த்தமகானாம் ஆதாரா பிராத்தபூஜாம தீர்த்தம் தேஷாம் புத்திரபோத்ராணாம் ஆரோக்கிய ஐஸ்வர்யாபிவృద్ధి ரவிச்சந்திரேன இஷ்டகால பிராத்தபூஜாம தீர்த்தம் தேஷாம் புத்திரபோத்ராணாம் ஆரோக்கிய ஐஸ்வர்யாபிவృద్ధி அஸ்ய யஜமான நெற்குணகிராம சமஸ்த ஸ்ராவக ஸ்ராவேணாம் தேஷாம் பிரபோதனார்த்தம்.
இல்ல ஏன்?
நீங்க பண்ணுங்களா மாமா? ஏன் பண்ணுங்க.
கூட அவருக்கு
நீங்க பண்ணுங்க சார்.
நீங்க எடுத்துங்க, நீங்க எடுத்துங்க. நீங்க பண்ணுங்க. எல்லா இடத்துலையும் நம்ம கொடுக்குறாங்க. இந்த இடத்துல நாம வரவங்களுக்கு தெரியாது.
அதெல்லாம் பண்ணிடு பண்ணிடு.
இன்னும் ஒண்ணு
இல்ல இல்ல எல்லாம் காலி இருக்கு. தண்ணி இருக்கு, தண்ணி இருக்கு. வேணுமா?
காலிதான் தண்ணி.
தண்ணி ஊத்தி கொடுலாம் ஒண்ணு.
ஒண்ணு
அண்ணா ஒண்ணு தண்ணி ஊத்தி கொடுலாம் ஒண்ணு.
ஒரு குணம் ஒரு குணம் இருக்கணும் இல்ல, ஒண்ணு இருக்கணும்.
ஆ ஒண்ணு இருக்கணுமா? சார் தண்ணி ஊத்திக்கலாமா?
நீங்க பண்ணீங்களா இல்லையா?
நான் பண்றேன்.
பண்ணலையா?
ஆ பண்ணல என்ன?
சரி, பாதி பண்ணிட்டு
ஆ
உள்ள தலை சரியா தெரியுது இல்ல?
சரியா
பைப்பு அந்த மூலையில வச்சுட்டு பைப் தண்ணியே வர அந்த பக்கமா போய்
இல்ல மூடி வச்சுக்கிறாங்க.
இல்ல இல்ல வாட்டா
வாட்டரே
இல்ல இங்க மூடி வச்சுக்கிறாங்கப்பா, தண்ணி வர்ற.
மூடி அட்டை வச்சு மூடி இருக்கு.
இதான் போட்டு வச்சு அந்த மாதிரி
வெளியே போயிடக்கூடாதுன்ட்டு அட்டை வச்சு மூடிக்கிறாங்க.
ஆ ஆ
மூணு வைக்கல, அதை கட் பண்ணி கூடாது, அப்படியே இருக்குமா.
ஓஹோ,
பைப்பு உள்ள வச்சு.
சரி, இப்ப இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி லேசாக உடச்சி வாங்கி.
வேற வேணும் ஐயா,
என்ன கொண்டாடமா?
தெருவில் தேவை.
போறீங்களா?
ஏற்கனவே வந்துக்கிறீங்களா?
பலமுறை வந்துக்கிறேங்க. இந்த கோயில் கட்டுறதுக்கு ஒரு பெரிய ஏற்பாடு பண்ணி வந்தோம்.
சொல்லுங்க, அப்படியே லைவ் போகுது, சொல்லுங்க.
ஆ, அனைவருக்கும் வணக்கம். இந்த நெற்குணம் கிராமம் என்பது ஒரு பண்டை நெடுங்காலமாக சமணர்கள் வாழ்ந்த ஒரு புண்ணிய பூமியாகும். சமணர்கள் தற்பொழுது அதிகமாக வாழவில்லை என்றாலும், ஒரே ஒரு குடும்பம் மட்டுமே இருக்கின்றது என்றாலும், அதனுடைய வரலாற்று தொடர்ச்சியாக மிக மிக பழமை வாய்ந்த சிற்பங்கள் எங்கும் இருப்பது போன்று இந்த ஊரிலும் கா கிடைத்தது. அதை நிலைநிறுத்தும் வகையாக பல்வேறு முயற்சிகளுக்கு பின்பு இன்று நமது முறையின்படி அதை ஸ்தாபன பிரதிஷ்டை செய்து அனைத்து பவ்யருடைய வருகையோடு நன்றாக நடைபெற்றது, நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அனைவரும் வந்து நேரம் கிடைக்கிற போதெல்லாம் இதை தரிசனம் செய்து செல்ல வேண்டும். இது தேடி நீங்கள் மிக தூரம் அலைய வேண்டியதில்லை. தேசிய நெடுஞ்சாலை எண் நாற்பத்தி ஐந்திலிருந்து கிழக்கு முகமாக ஒரு ஐந்து கிலோமீட்டர் பயணித்தால் பகவான் பண்டைய காலத்து மகாவீர சிற்பத்தை கண்டு தரிசிக்கலாம். காலம் நேரம் கைகொண்டு கைகூடுகின்ற போதெல்லாம் வாருங்கள், தரிசனம் செய்யுங்கள், புண்ணிய பேர் அடையுங்கள். நற்காட்சி அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
திரு ஜீவேந்திரதாசன் அவர்கள், அன்னமங்கலம்.
இது வருமா சார்? அப்படியே வருமா? அதான் நம்மளுக்கு போட்டு விடுங்க. அது எங்க அனுப்பிச்சு விடுங்க,
லைவ் லைவ் போட்டு
அப்புறமா போடுங்க.
அகிம்சா இதில் ஜெயின் ஃபெடரேஷன் குரூப்பில் ஆறில் போட்டுருக்காங்க.
அப்படியா?
லைவ் போயின்னு அவர் இவர் ராஜேந்திர பிரசாத்
எனக்கு வரலன்னு நான் பார்க்குறேன். வருதான்னு ஜெயின் ஃபெடரேஷன் எனக்கு வரல.
அதில் இப்போ போ போட்டு
ஒன்றா நம்மளுக்கு லிங்க் பண்ணிடுங்க.
அகிம்சை நடை பல்வேறு இடங்களில் நடத்துவதற்கு முக்கிய கர்த்தாவாக இருக்கக்கூடிய இரு நபர்கள் டாக்டர் கனக அஜிததாஸ் அவர்கள் மற்றும் அன்னமங்கலம் திரு ஜீவேந்திரதாஸ் அவர்கள்.
இயற்கையான கிராமிய சூழ்நிலையில் ஒரு சிறிய தென்னந்தோப்புக்கு எதிரே அமையப்பெற்றுள்ள இந்த ஜினாலயம் பழமை வாய்ந்த சிலையை கொண்டதாக அமைக்கப்பட்டிருக்கிறது.
பூராத்தையும் எடுத்திருக்கோம் வீடியோ. பேட்டி என்ன கொடுக்கணுமா? பேட்டி பேட்டி என்ன கொடுக்கணுமா? பேட்டி என்ன தரணுமா?
ஆ சொல்லுங்க. மறுபடியும் பிரைட்டை திருப்போம்.
ஆ வாங்கிட்டு.
ஆ சொல்லுங்க. இந்த இந்த இது பற்றி லைவ் போயின்னு இருக்கு Jain tube ல.
ஓ அப்படியா,
ஆ சொல்லுங்க. அது
நீங்க சொல்லிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நிறைய.
சொல் நீங்களும் சொல்லுங்க.
அதனால என்ன இனியவர்களே, இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய தொழுப்பேடு அடுத்திருக்கக்கூடிய தொழுப்பேடு சூனாம்பேடு சாலையிலே தொழுப்பேட்டிலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கக்கூடிய நெற்குன்றம் கிராமத்திலே அமையப்பெற்றிருக்கிற நெற்குணம். இந்த நெற்குணம் கிராமத்திலே கிட்டத்தட்ட ஒரு கிபி பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக கருதப்படுகிற அருகத்திருமேனிக்கு இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கிற விழாவினை குறித்து நம்முடைய வணக்கத்திற்குரிய சாஸ்திரியார் முன்னால் குறிப்பிட்டிருப்பார்கள். இந்த அருகத்திருமேனிகள் இது மூன்று கைவிடப்பட்ட நிலையிலே கிட்டத்தட்ட தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களிலும் ஒரு அறுபதுக்கும் கூடுதலான அருகத்திருமேனிகள் பராமரிப்பற்ற நிலையிலே பாதுகாப்பற்ற நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது நீங்களும் வருகை தர வேண்டும். அவற்றை தரிசிக்கிற பொழுது அவற்றுக்கு உரியவர்கள் யார் என்கிற ஒரு தகவல் உள்ளூர் மக்களாலே அறியப்படுவதோடு அவர்களும் இணைந்து பராமரிப்பதற்கு, பாதுகாப்பதற்கு, வணங்குவதற்கான சாத்தியங்கள் வளமாகும் என்பதனை அறிந்து கொண்டு கிட்டத்தட்ட அந்த ஒரு ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் தொன்மையான இந்த அருகத்திருமேனிகள் சில இடங்களிலே சிதிலமடைந்திருந்தாலும் அவற்றை நாம் உருமாற்றம் செய்து விடாமல் இருப்பதை இருப்பது மாதிரியே வைத்து அவற்றை வணங்காவிட்டாலும் கூட பராமரிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த வரலாறு இந்த ஊரிலே இருந்திருக்கிறது. இங்கே
அதற்குரியவர்கள் சமணர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது புலனாகும். மற்றொரு பக்கத்திலே நாம் பராமரிக்கிறோம் என்கிற பெயராலே அவற்றை சற்று உருமாற்றி விடுவதன் காரணமாக அதனுடைய தொன்மை இழந்து போவதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றன. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பிழையான செயலை இயன்றவரை தவிர்த்துவிட்டு அவற்றிற்கு ஒரு பாதுகாப்பிடத்தை அமைப்பது, வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது வந்து தரிசிப்பது என்பது நம்முடைய கடமையாக ஏற்க வேண்டும் என்பதே இந்த தருணத்திலே நாங்கள் உங்களிடத்தில் மிக்க பணிவோடு கேட்டுக்கொள்ளுவது.
வாழ்க இந்த அ- அகிம்சை நடை சொல்லுங்க.
அகிம்சை நடை அமைப்பின் சார்பிலே இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ வாழ்க வளர்க.
வாழ்க.
நன்றி திரு ஸ்ரீதரன் அவர்கள், அகிம்சை நடை.
பொதுமக்கள் யாருன்னா ஒரு பேட்டி
நீங்க சொல்றீங்களா?
ஆஹ் ஐயா சொல்லுங்க ஐயா.
பேசுங்க. நீங்க இவர் சொல்லுவார், டிவியில் வரும்.
ஆ
இந்த விழா நெ- நெற்குணம் கிராமத்தில் தொன்மை வாய்ந்த விழா. இதுவரைக்கும் யாரும் செய்ய இயலாத அளவிற்கு மகா கோடி பிரபுகள், மகா கோடி ஜனங்களும் வந்து இந்த விழாவில் கலந்து கொண்டு ஐயா ராமானுஜரின் அருள் பெற்று இந்த விழாவை ஆ இந்த விழாவையும் த சிறப்பித்து தர தருகிறார்கள்.
திருவள்ளுவர் திருவள்ளுவர்
இது எங்களுக்கும் எங்களுடைய ஊருக்கும் இது கிடைத்த பெருமை பேறு என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் உரிவித்துக் கொள்கிறோம்.
புண்ணியம்.
உங்க பேரு?
என்னோட பேர் திருநாவுக்கரசு கண்டக்டர் சார்.
திரு திருநாவுக்கரசர் அவர்கள், நெற்குணம் கிராமம்.
சிறப்பான
நன்றி.
நன்றிங்க ஐயா. கிரண்குமார்ஜி ஒரு அவர் எடுத்தீங்களா என்ன?
ஆ ஆ எடுங்க சார், சார் எடுங்க.
ஆ இவர் தான் பிரதான ஐயா.
ஐயா பேசுங்க, பேசுங்க, நீங்க பேசுங்க, முக்கியமானவர் பேசுங்க.
ஐயா
நான் எல்லாம் ஏதோ சாதாரண ஆளுங்க.
ஆ
ஜெய் ஜினேந்திரா, வணக்கம் எல்லாருக்கும். இந்த இந்த மாதிரி சமண சின்னங்கள்லாம் வந்து எல்லாரையும் க எல்லாத்தையும் நம்ம வந்து திரும்ப மீட்டு எடுக்கணும்.
படை.
இதுக்கு உண்டான முயற்சியில் அகிம்சை நடை நடந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து நம்ம எல்லாருமே ஆதரவு கொடுக்கணும். எல்லாருமே நம்மளால முடிஞ்ச ஒரு ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக வந்து செய்யணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். வணக்கம்.
நன்றி.
அருமை அருமை அருமை.
உங்க பேரு?
இவர் கிரண்குமார், அச்சிறுப்பாக்கம்.
கிரண்குமார், கிரண்குமார் ஜெயின், அச்சரப்பாக்கம்.
அச்சரப்பாக்கம் திரு கிரண்குமார் அவர்கள்.
ஆமா ஆமா, தமிழ் அருமையா பேசுவார்.
நன்றி ஐயா.
அதனால அவரை நீங்க ஹிந்தி தான் தெரியாது, குறைவாதான். இல்ல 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 ஹிந்தி நல்லா பேசுவார், சும்மா சொல்றேன் விளையாட்டுக்காக. அவருங்க ஐயா.
உட்காரணும்னு இருக்காரு, அவ்வளவுதான்.
இங்கே காணப்படும் புளிய மரத்தின் அடியில்தான் பல நெடுங்காலமாக இந்த சிலை வைக்கப்பட்டிருந்தது. இதற்கு முன்பாக இங்கே காணப்படும் பள்ளம் போன்ற ஓரிடத்தில் தற்பொழுது ஓடையாக காணப்படுகிறது. இந்த இடத்தில் பாதி புதைந்த நிலையில் இந்த சிலை கண்டெடுக்கப்பட்டதாக சொல்லுகிறார்கள். அதன் பிறகுதான் இந்த புளிய மரத்தடியின் கீழ் கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். பிறகு அகிம்சை நடை மற்றும் பல்வேறு நபர்களின் சீரிய முயற்சியினால் இந்த சிற்றாலயம் அமைக்கப்பட்டு இங்கு பகவான் மகாவீரர் ஸ்தாபனை செய்யப்பட்டிருக்கிறார் என்பது பெரிய மகிழ்வுக்குரிய விஷயமாகும். அவ்வப்பொழுது இந்த தேசிய நெடுஞ்சாலை வழியாக செல்பவர்கள் தொழுப்பேடு ரயில்வே மேம்பாலம் அருகில் வரும் சர்வீஸ் ரோடு வழியாக உள்ளே வந்தால் சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஊர் அமைந்திருக்கிறது. கூகுள் மேப்பிலும் இதற்கான இடத்தை கண்டு அதன் மூலமாகவும் வழியை தேடி இங்கு அடையலாம். இந்த ஊருக்கான பேருந்து நிழற்குடைக்கு அருகாமையிலேயே செல்லும் தெருவில்தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது.